பிரியமானவர்களே, பொதுவாக நாம் அலுவலகத்தில் புதிய மேனேஜர் என்று வரும்பொழுது ஒருவரையொருவர் அவர் புரிந்து கொள்வதிலும் நாம் அவர்களை புரிந்து கொள்வதிலும் சில சிக்கல்கள் உண்டாகின்றதை நாம் காண்கின்றோம். சிலருக்கு நல்லதாக அமையும், சிலருக்கு தீயதாக இருக்கும். இந்த நாளின் வேத பகுதியிலும் கூட அப்படிப்பட்ட ஒரு புதிய அரசன் வந்ததை தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வசனங்களை நாம் வாசிப்போம். ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலமளவும் ஜனங்கள் எகிப்திலே பலுகி பெருகினார்கள். அவன் நம்முடைய ஜனங்களை வஞ்சனையாய் நடப்பித்து நம்முடைய பிதாக்களின் குழந்தைகளை உயிரோடு இராதபடிக்கு அவர்கள் அவைகளை வெளியே போட்டு விடும்படி செய்து அவர்களை உபத்திரவப்படுத்தினான். அக்காலத்திலே மோசே பிறந்து திவ்ய சௌந்தரியம் உள்ளவனாயிருந்து 3 மாதமளவும் தன் தகப்பன் வீட்டிலே வளர்க்கப்பட்டான். அவன் வெளியே போட்டுவிடப்பட்ட போது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தாள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே இந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேலருக்கு உண்டான ஒரு புதிய அனுபவம் என்கிற தலைப்பிலே நாம் பார்க்கலாம். யோசேப்பை அறியாத புதிய அரசன் வந்ததும் இந்த திரளாக பெருகி நல்ல ஒரு ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த அந்த இஸ்ரவேலரை பார்த்து பொறாமை கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அநேக நேரங்களிலே பொறாமை என்பது நம்முடைய வாழ்க்கையை அழிக்கின்றதாக இருக்கின்றது. ஆகவே பொறாமை நம்முடைய வாழ்க்கையில் இல்லாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். பொறாமை உபத்திரவப்படுத்துதலை உண்டாக்கியது. முதலாவது பொறாமைப்பட்டான், அடுத்ததாக உபத்திரவப்படுத்துகின்றான். யாத்ராகமம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 3ஆம் அதிகாரம் வரை நாம் பார்க்கும் பொழுது இஸ்ரவேலர் அனுபவித்த கஷ்டங்களை நாம் வாசிக்க முடிகிறது. வஞ்சனையாக நடத்தி உபத்திரவப்படுத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, யோசேப்பு இருக்கும் காலத்தில் அவர்கள் விடுதலையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது உபத்திரவங்களை அனுபவிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அழிக்கும்படி முற்பட்டான். ஆண் பிள்ளைகள் பிறக்கும்போது அவர்களை பிறக்கும்போதே அழித்து விட வேண்டும் என்று சொல்லி கட்டளை பிறப்பித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த மருத்துவச்சிகள் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். ஆண்டவருடைய தயவு அவர்களோடு கூட இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த மோசேயை ஆண்டவர் காப்பாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். இவ்வளவு பாடுகளின் நடுவிலும் பார்வோனின் மகளுக்கு ஒரு இரக்க குணம் இருந்தது. எல்லாரும் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த இஸ்ரவேலர் மக்கள் மீது இவளுக்கு ஒரு இரக்க குணம் இருந்ததினாலே அந்த பிள்ளையை பார்த்தவுடனே அந்த பிள்ளையை எடுத்து, மோசேயை எடுத்து அவள் வளர்க்கின்றாள் என்று நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, நம் வாழ்விலும் ஒரு புதிய தலைவரோ புதிய மேனேஜரோ என்று ஒரு புதிய அனுபவத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்லும் பொழுது சில நேரங்களிலே பொறாமையும் உபத்திரவமும் வஞ்சனையும் இருக்கும். நம்மை அழிக்கக்கூட நம்மை முற்படுவார்கள். ஆனால் ஆண்டவர் சகலத்தையும் ஆளுகின்ற தேவன், சகல அதிகாரமுடைய தேவன், நித்தியமானவரும் நியாயம் செய்பவருமாக இருக்கிற தேவன். அவர் நமக்கு உதவி செய்வார். நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, கலங்க வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உபத்திரவங்களில் சோர்ந்து போகாமல் காத்தருளும் ஆண்டவரே. ஆமேன்.